பீஸ்ஸா என்னங்க பீஸ்ஸா, இந்த பாட்டி சுட்ட பீஸ்ஸாவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ருசியாக இருக்குங்க. ப்ரெட்டும் முட்டையும் வச்சு சூப்பராட்டு அட்டகாசமாட்டு பீஸ்ஸா பண்ணியிருக்கேன் வீட்டிலே. 2 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ஆட்டு பண்ணி கொடுக்குங்க. ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஆட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெக்டாங்கிள் சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு 6 ப்ரெட்டை நான் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு கடாயில் தோசை தவால எத்தனை பிடிக்கும் அதுக்கு தகுந்தபடி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறத நம்ம பிரட் ரோஸ்ட் எடுத்துக்கலாம். இல்லாட்டா நம்ம அடுத்தால பண்ணும்போது அதே வச்சு பண்ணிடலாங்க. இப்போ முட்டை எடுத்துருக்கேன். முட்டை வந்து உடச்சி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. 4 முட்டை எடுத்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், பெப்பர் பொடி அரை ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரத்தில் வச்சுட்டு ஒரு கடாயாவது தோசை தவாவது ஃபேனாவது அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக பட்டர் தடவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து நம்ம உள்ளுக்கு வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி உள்ளுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை மேலே ஆட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு திருப்பி போட்டு விடணுங்க. கொஞ்சம் வெந்தோடனே நம்ம திருப்பி போட்டு சாஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மயானஸும் டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பீஸ்ஸா சாஸ் இருந்ததுன்னா பீஸ்ஸா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா இடமும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம டொமேட்டோ வச்சுக்கணுங்க. டொமேட்டோ வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆனியனையும் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கேரட்டையும் அதே மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன் நீளமாட்டு. எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு சில்லி கொஞ்சம் போட்டிருக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நம்ம சீஸை வந்து துருவி போடணும். மொச்சரெல்லா சீஸ் தான் போட்டிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கடையில் வாங்கி கொடுக்காம ஆரோக்கியமாக வீட்டிலே பண்ணி கொடுங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொரியாண்டர் பவுடருங்க, அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே தேவையான பொருளை ஆட் பண்ணியாச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் பாட்டி சுட்ட பீஸ்ஸா ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, பீஸ்ஸா சாப்பிட்றதுக்கு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டு முட்டையும் இருந்தால் போதுங்க. சூப்பரான பீஸ்ஸா ரெடிங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பீஸ்ஸா கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.